திருக்குறளில் முதல் 10 குறள் படிங்க. கடவுள் வாழ்த்து தான் முதல் 10 குறள். அப்போ முதல் 10 குறளை படிங்க, நம்ம சாகவே முடியாதுங்கிறார். பெரியாரிசத்தினுடைய டோட்டல் கண்டென்ட்டு vallalarுடைய ஒரு 0.1 கண்டென்ட். இப்போ vallalar என்ன சொல்கிறாருன்னா, இந்த இறைவன் என்ன தன்மையில் இருக்கிறார்? உங்களுடைய சடங்குகள் இறைவன் இல்லை. அப்போ என்ன பியூராக இருக்குது? அப்போ எல்லாரும் கோயிலுக்கு போகிறப்ப இவர் கோயிலுக்கு போகாமல் இவர் ஒரு கோயிலை கட்டுறாரு. இது வரைக்கும் இறைவனை யாரும் பார்க்கவே இல்லை. நம்ம வந்து பெருமையாக பேசலாம், ஆனால் இறைவனை யாரும் பார்த்ததில்லை. ஆனால் பார்த்ததா ஒரு சிலர் சொல்கிறாங்க, அதுக்கு எவிடன்ஸுன்னு சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் vallalar. வேறு ஞானி மாதிரியோ வேறு சித்தர்கள் மாதிரியோ போய் ஏதாச்சும் பாட்டு பாடு, தவம் பண்ணு, தியானம் பண்ணு, மூச்சை உள்ள அப்படிலாம் எதுவுமே சொல்ல, பண்ணவே பண்ணாதேங்கிறார். தியானம் பண்ணாத அது வந்து உன்னை மூடமாக்கிருங்கிறார். கோயிலுக்கு போகிறதெல்லாம் நிறுத்திடு, எங்கேயுமே போகாத, நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துக்கிட்டு உன்னால் இந்த உயிர்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்ய முடியுமா அப்படிங்கிறத யோசிங்கிறார். சரிங்களா? அப்போ அதுதான் ஜீவகாருண்யத்தினுடைய துவக்கமாக இருக்குது.
இறை தேடி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம கண்ணுக்கு தெரிஞ்ச தெரியாத பல மகான்கள் வாழ்ந்திருக்காங்க, வாழ்ந்துட்டு இருக்காங்க. அப்படி மகான்களை பற்றி தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஆர்வம் நம்ம எல்லாருக்குமே இருக்கும். arutperunjothi arutperunjothi தனிப்பெரும் கருணை arutperunjothi, இதை வந்து சொன்ன vallalar, அதாவது ராமலிங்க அடிகளார்னு சொல்லக்கூடிய vallalar, இவரை பற்றி இந்த நிகழ்ச்சியில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் நிறைய விஷயங்கள். நம்முடன் இணைந்திருக்கக்கூடிய விருந்தினர் ராஜநாடி ஜோதிடர் திரு கா பார்த்திபன் அவர்கள். இவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம்ங்க, நேயர்களுக்கும் வணக்கம்.
ஸோ மகான் இவரை பற்றி நீங்கள் நிறைய நம்ம நிகழ்ச்சிகளே பேசியிருக்கீங்க, அதனால் இதை உங்ககிட்டே கேட்கலாம் அப்படின்னு தொடங்குறேன். vallalar இவர் வந்து நிறைய நல்ல விஷயங்கள்லாம் பண்ணியிருக்காரு. இவரை பற்றி தெரிஞ்சவங்களுக்கு ஓகே, தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆர்வம் படுறவங்களுக்கு நீங்கள் நிறைய விஷயங்கள் சொல்லுவீங்க அப்படின்னு நினச்சி தான் கேட்குறேன். vallalar யார்?
vallalar அப்படிங்கிறவருங்க ஒரு 200 வருஷத்துக்கு முன்னால், அதாவது வந்துங்க ரொம்ப நெருக்கமான காலங்களில் இருந்த ஒரு என்ன சொல்கிறதுனா இறைவனை பற்றி பேசக்கூடிய ஒரு நபர்.
சரி,
அவருக்கு நீங்கள் மகான், ஞானி, சித்தர், ரிஷி, முனி, இந்த மாதிரி என்ன பேர் வேணாலும் வச்சுக்கலாம்.
சித்தர்.
ஏன்னா அவர் என்ன சொல்கிறாருன்னா, வாழையடி வாழையாக வந்த திருக்கூட்டத்தில் நானும் ஒருவன் சொல்கிறார். அப்போ இங்கே நான் மட்டும் புதுசாலாம் வரல, அது கூட்டம் கூட்டமாக இருக்குது.
சரி,
அந்த வாழையடி வாழையாக நானும் ஒரு கண்ணாக வெளியே வரேன், அது வருவிக்க ஊட்டுறேன்னு சொல்கிறார். நான் இறைவனால் இங்கு வருவிக்க ஊட்டுறேன், இங்கே சமூகத்துக்கு ஏதோ ஒன்று சொல்கிறதுக்காக நான் வர வச்சுக்கிறாருங்க.
சரி,
அப்போ என்ன சொல்ல போகிறீங்க அப்படிங்கிறப்ப, இப்போ பொதுவாக திருமூலரை பற்றி நம்ம படிக்கிறோம், அல்லது வள்ளுவரை பற்றி படிக்கிறோம்.
சரி.
வள்ளுவரை பற்றி நீங்கள் எல்லாம் யார் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க? வள்ளுவருடைய குறள்களுக்கு விளக்கம் யார் சொல்லியிருப்பாங்க உங்களுக்கு? மேக்சிமம் உங்களுக்கு யார் சொல்லி தெரியும் உங்களுக்கு?
ஸ்கூல்ல படிச்சிருப்போம், சொல்லியிருப்பாங்க.
யாரோ ஒருத்தங்க சொல்லியிருப்பாங்க. இப்போ நிறைய பேர் நம்மளுக்கு தெரிஞ்ச செலிப்ரிட்டிஸே சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? இப்போ அதில் கொல்லாமை புலால் உண்ணாமை அப்படிங்கக்கூடிய அதிகாரத்திலிருந்து சில குறள்களை நம்ம படிக்கிறோம்.
சரி.
பிரிதூன் உண்பான் எங்கனமானும் அருள் அப்படின்னா வேற ஒரு ஊனை தின்பவனுக்கு எப்படி அருள் கிடைக்கும்?
ம். ம்ஹ்ம்.
தலை பிரிந்து அப்படின்னு சொல்லி தலை பிரிஞ்சு ஒரு உயிர் செத்து கிடக்குது, அது ஒரு போனோன்னு தெரிஞ்சவன் எவனும் சாப்பிட மாட்டான் அதை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 குறள் எழுதுறாரு.
சரி.
கொல்லாமையை பற்றி ஒரு 10 குறள் எழுதுறாரு. இதுக்கு விளக்கம் கொடுக்குறவங்க என்ன மாதிரி ஆள்களாக இருக்கணும்னு நம்ம நினைக்கிறோம், எப்படி இருக்கணும்?
ம்.
அதுக்கு விளக்கம் உண்மையிலேயே அதை அதை மனப்பூர்வமாக அவங்கள்ட்ட நான் பேசணும்னா நான் என்னவாக இருக்கணும் அப்படின்னா, நான் பியூராக அந்த அந்த
அதாவது ப்ரீச் what you பிராக்டிஸ்ன்னு சொல்லுவாங்க. நம்ம அப்படி இருந்தாதான்.
புலால் மறுத்தலை பற்றி பேசினா தான் ஒரிஜினாலிட்டி வரும்.
ஆமா.
இல்லாட்டா நான் என்ன செய்யலாம்னா, வள்ளுவர் ஏதோ ஒரு விஷயத்தை கொண்டு வர முயற்சி எடுக்கிறார், அதுக்கு அவர் வந்து ஒரு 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 கேரியராக வந்து தமிழை பயன்படுத்துகிறார்.
சரி.
இந்த இந்த மொழி அப்படிங்கிறது வந்து என்ன அப்படின்னா அதுக்குள்ளே எதுவுமே இல்லை. அது வந்து ஏதோ ஒரு சப்ஜெக்டை எனக்குள்ளே இருக்கக்கூடிய கருத்தை உங்கள்கிட்ட கொண்டு வந்து சேர்க்கறதுக்கான ஒரு ஊடகம். நம்மளுடைய இந்த தமிழ் அப்படிங்கிறது இன்னும் கொஞ்சம் அதிகமான ஒரு சப்ஜெக்டை இன்னும் உணர்வுபூர்வமாக கொண்டு வரலாம், அவ்வளோதானே தவிர அப்போ இந்த இந்த மொழியை பற்றி அவர் எங்கேயுமே பேசலை வள்ளுவர், அவர் உள்ள இருக்கக்கூடிய சப்ஜெக்டை பேசுகிறார்.
பேசல.
ஆனால் நம்மளுக்கு சொல்லிக் கொடுத்தவங்க எல்லாரும் என்ன சொல்கிறாங்கன்னா அந்த மொழி என்ன சொல்லுதோ அதை சொல்லிக் கொடுக்குறாங்க. சரிங்களா? அப்போ அதில் இருக்கக்கூடிய இலக்கணம் இலக்கியங்களை அந்த யாப்பிலக்கண முறைகளை வச்சுக்கிட்டு இப்படிலாம் இருக்கு டிசைனாக இருக்குன்னு சொல்கிறாங்களே தவிர அவர் என்ன சொன்னார் அப்படின்ற கண்டென்ட்டை சொல்லலை.
சொல்லல.
அப்போ vallalar என்ன சொல்கிறாரு, தேவர் குறளில் திருக்குறளில் முதல் 10 குறள் படிங்க, கடவுள் வாழ்த்து தான் முதல் 10 குறள்.
ஆமா.
அப்போ முதல் 10 குறளை படிங்க, நம்ம சாகவே முடியாதுங்கிறார்.
ம். ம்.
அப்போ ஒரு மனிதன் சாகாமல் இருக்கணும் அப்படின்னா திருக்குறளில் கூடிய முதல் 10 குறள் போதுங்கிறார்.
ம்.
நானும் 10 தடவை படிச்சிட்டேன், 100 தடவை படிச்சிட்டேன், 10,000 தடவை படிச்சிட்டேன் இது வரைக்கும் அந்த 10 குறளை மறுபடியும் மறுபடியும் படிக்கணும்.
ம்.
இது வரைக்கும் அவர் என்ன சொன்னார்னு எனக்கு தெரியல.
தெரியல.
அதை நம்ம விளக்கி அந்த மொழிகளினுடைய ஆழங்களை வேணால் புரிஞ்சுக்கலாம்.
ம்.
ஆனால் வள்ளுவர் என்ன சொல்ல வந்திருக்காருன்னு தெரியல. ஏன் தெரியல அப்படின்னா அவர் 2000 வருஷத்துக்கு முன்னால் பிறந்திருக்காரு.
தெரியல. ம்.
அப்போ 2000 வருடத்துக்கு முன்னால் இந்த ஊரில் சாப்பாடு எப்படி இருந்துச்சு, உணவு முறைகள் எப்படி இருந்துச்சு? நம்ம தக்காளி மிளகு போட்டு ரசம் வைக்கிறோம், வெண்டைக்காய் முருங்காய் போட்டு குழம்பு வைக்கிறோம்.
ம். ஆமா.
திருவள்ளுவர் இதையே சாப்பிட்ருப்பாரானா இல்லாமல் இருக்கலாம்.
ம்.
சரிங்களா? அவர் ட்ரெஸ் இது மாதிரி போட்டிருந்தாருன்னா இல்லாமல் இருக்கலாம்.
இல்ல.
இப்போ நம்ம வந்து என்ன பேசுகிறோம்னா ஜனவரி பிப்ரவரின்னு பேசுகிறோம். திருவள்ளுவருக்கு ஜனவரி பிப்ரவரின்னு தெரியாமல் கூட வாழ்ந்துருக்கலாம் இல்லைங்களா?
தெரியாது.
அப்போ திருவள்ளுவருடைய சப்ஜெக்ட், அவருடைய கண்டென்ட், அவருடைய சிந்தனை, அவருடைய எல்லாமே வேறு.
ம். ம்.
அதை நம்மளால் ரீச் பண்ணவே முடியாது.
முடியும்.
அப்போ 2000 வருஷம் என்னால் பின்னோக்கி போக முடியாது.
ம்.
ஏன்னா அவங்க சொல்ல வந்த விஷயங்கள் நம்மளுக்கு புரியாமல் போகலாம். ஆனால் இதில் என்ன பியூட்டி அப்படின்னா திருவள்ளுவருடைய குரல் எங்கே உட்கார வச்சாலும் உட்காருதுன்றது மட்டும் உண்மையே தவிர, ஆனால் திருவள்ளுவர் மாதிரியே உட்காந்துச்சான்றது தெரியாது.
இல்ல.
அப்போ நம்ம என்ன செய்யணும்? அப்போ திருமூலர்னா 6000 வருஷத்துக்கு முன்னாலங்கிறாங்க, மாணிக்க வாசகர் 4000 வருஷத்துக்கு முன்னாலங்கிறாங்க, அப்போ 63 நாயன்மார்கள் இன்னும் வருஷத்துக்கு முன்னாலங்கிறாங்க.
ம்.
அப்போ இவங்களெல்லாம் நான் என்னைக்கு கொண்டு போய் ரீச் பண்ணுறது? என்னுடைய சிந்தனை அவங்களுடைய சிந்தனை என்னைக்கு ஒட்டும்?
ம். ம். ம்.
இப்போ பாரதியாருடைய குரல், பாரதியாருடைய பாடல்களை பார்த்தோம்னா நம்மளே படித்த மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
ஆமா.
ஏன் அப்படின்னா நம்மளுக்கு பக்கத்தில் அவர் இருந்திருக்கிறார்.
ம்.
அப்போ அவருக்கும் எனக்கும் சின்ன சின்ன வித்தியாசம் இருக்கும். அவர் வந்து மசாலாவில் வேறு ஐட்டம் யூஸ் பண்ணியிருப்பார், நான் யூஸ் பண்ணி, ஆனால் ரெண்டு பேரும் ஒரே மாதிரி சிஸ்டர்லாம் இருந்தோம் அப்படின்றப்ப, அப்போ இன்னும் நெருக்கமாக போனால் மிக நெருக்கமான மகான்களில் மிக நெருக்கமாக இருந்தவர் யார் அப்படின்னா vallalar. அப்போ அவருடைய எழுத்துக்கள் நம்மளுக்கு புரியும். இதில் என்னென்னா அவர் வந்து யாரும் சொல்லாத விஷயங்கள் நிறைய சொல்கிறார்.
சரி.
என்ன இப்போ வந்து நம்ம இப்போ உதாரணத்துக்கு பேசுகிறதா இருந்தால் திராவிட கழகங்கள் இருக்குது இல்லைங்களா? திராவிட கழகங்களில் பெரியாரிசம்னு சொல்லி பேசுகிறாங்க. பெரியாரிசத்தினுடைய டோட்டல் கண்டென்ட்டு vallalarுடைய ஒரு 0.1 கண்டென்ட். பெரியாருடைய கொள்கைகள் எல்லாமே vallalarகிட்டருந்து ஆட்டை போட்டது தான். ஓகேங்களா? நீங்கள் vallalarஐ பற்றி ஃபுல்லாக படிச்சீங்கன்னா பெரியாரிசம்ங்கிறது வந்து சின்ன பீஸு. ஏன்னா அவர் தான் வந்து முத முதல்ல பெண்களுக்கு சம உரிமைன்றதை 200 வருஷத்துக்கு முன்னால் பேசினார். அதுக்கு முன்னால் பேசியிருக்கிறாங்க.
சரி.
பாரதியாருடைய கருத்துக்கள்லேயே vallalarுடைய கருத்துக்கள் தான் மொத்தமே இருக்கும். சாகாமல் இருப்பேன் கண்டீர்னு சொல்லி பாரதியார் பாடுறான்.
ஆமா, ஆமா.
அப்போ அதை எங்கேருந்து கொண்டு வரான்னா சாக கல்வியான vallalarல தான் கொண்டு வரோம். அப்போ என்னன்னா vallalar வந்து எல்லாத்தையும் டச் பண்ணுறாரு. அப்போ பெண்களுக்கு சம உரிமை கொடுக்க வேண்டும், தெய்வத்தோலா ஆள் அப்படின்னு சொல்லி வள்ளுவர் எதற்கு சொல்கிறாருன்னா உன் பொண்டாட்டி மதின்னு சொல்கிறார். பொண்டாட்டிகளுக்கு சாதனங்கள் கற்றுக் கொடுங்கள் அப்படின்னு சொல்கிறார். அப்போ என்ன சொல்கிறாருன்னா ஒரு கணவன் இறந்து விட்டால் மனைவிக்கு தாலி வாங்காதீர்கள்னு சொல்கிறார். 220 வருஷத்துக்கு 200 வருஷத்துக்கு முன்னால் சொல்லிக்கிறார். தாலி வாங்காதீங்க, அவங்கள எப்பயும் போல வாழ விடுங்க, அவங்க சாதாரணமாக இருக்கணும். உடன்கட்டை ஏறுறதுக்கு அடுத்த ஸ்டேஜ் இதெல்லாம்.
ஓகே.
அப்போ தாலி வாங்குறதுன்ற ஒரு சிஸ்டத்தை அவர் வெறுக்கிறார். அப்போ இது மாதிரி புதுமைகளை கொண்டு வர்றார். vadalurல வந்து சமஸ்கிருத ஸ்கூல்கள் திறக்கிறார், அவராகவே திறக்கிறார். அதுக்கு நோட்டீஸ்லாம் அடிக்கிறார், நாளைக்கு இருந்து ஆங்கில போதனை நடக்கும், எல்லாரும் வந்து ஆங்கிலம் கற்றுக்குங்க அப்படின்னு சொல்கிறார். அப்போ வள்ளுவர் திருக்குறளை படிங்க, மாணிக்க வாசகத்தை படிங்க. அப்போ என்ன சொல்கிறாருன்னா சமூகத்துக்கு வந்து ஒரு பெரிய புத்துணர்வு. அதாவதுங்க எல்லா பேரும் ஒரு பக்கம் வர்றப்ப இவர் மட்டும் மக்களை திருப்புறார். இப்போ யாரெல்லாம் நீங்கள் வந்து பெரிய பெரிய ஞானி நம்ம ஊரில் பேசியிருக்காங்களோ, யார் யார் பெரிய பெரிய சித்தர்கள் தன்னை பெரிய ஆளாக அறிவாளியை காட்டியிருக்காங்களோ, அவங்களுடைய எல்லா கருத்துக்களையும் vallalarுடைய கருத்துக்கள் தான் இருக்கும்.
ஓ!
அது vallalar படித்தா தான் புரியும். இப்போ இவங்களுடைய கருத்துக்களை கேட்குறப்ப ஆஹா எப்படா இப்படிலாம் சிந்திக்கிறானுன்னு தோணும்.
சிந்திக்கிறாங்கன்னு தோணும்.
vallalarுடைய புத்தகத்தை படிச்சுன்னா இங்கேருந்து எடுத்திருக்கான்றது தெரியும். அப்போ vallalar வந்து ஒரு ஒரு மிகப்பெரிய, அதாவது வந்துங்க சமூகத்தினுடைய ஒரு பெரிய மைல்கல்னு சொல்லலாம்.
ஓகே.
ஒரு ஒரு புரட்சி. அப்படி சமூகத்தை பற்றி படிச்சுட்டு வரோம் வரலாறுல ஒரு 2000 வருஷம் படிச்சுட்டு வரும்போது திடீர்னு 2000 வருஷமாகவே ஒரு பழமை வாய்ந்த சமூகத்தில் திடீர்னு ஒரு ஒரு விஞ்ஞானி வரான் அப்படின்ற மாதிரி vallalarஐ சொல்கிறாங்க. அதனால தான் vallalarஐ வந்து யாருமே மறுக்கிறதும் கிடையாது, எதுக்கிறதும் கிடையாது. இதில் என்ன பிரச்சனைனா vallalar சொன்ன கருத்துக்கள் இங்கே இருக்கக்கூடிய ஆன்மீகவாதிகளுக்கு கொஞ்சம் சிக்கலானதாக இருக்கும்.
சரி.
என்ன சொல்கிறாரு vallalar? இறைவனுக்கு வாகனங்கள் எதற்குன்னு கேட்குறாரு. இறைவனுக்கு காது மூக்கு கைகள் தொண்டைகள் இருக்குமா, வாகனங்கள் இருக்குமா? அவர்களுக்கு எதுக்கு வாகனம், அவர்களுக்கு எதுக்கு ஊர்வலம்னு கேட்குறாரு. சரிங்களா? இறைவனுக்கு எப்படிடா, இறைவன் தான்ற எல்லாத்தையும் படைச்சார், அவருக்கு எதுக்குடா? அப்போ நான் என்ன கேட்குறேன்னா, இந்த நெஞ்சுக்கூடு இருக்கு இல்லைங்களா, இந்த நெஞ்சுக்கூடு எதற்கு அப்படின்னா, இந்த விழா எலும்புகள் எதற்குன்னா உள்ளே இருக்கக்கூடிய
அந்த உறுப்புகள் எல்லாம் வந்து பாதுகாக்கிறதுக்கு.
பாதுகாப்பு, உள்ளே இருக்கக்கூடிய உறுப்புகள் எதற்கு அப்படின்னா மூச்சு வாங்குறதுக்கு. அப்போ நான் சுவாசிக்கிறேன், காற்றை உள்ளே எடுக்கிறேன், அந்த இதில் கூடிய ஆக்சிஜனை பிரித்து ஹார்ட்டில் வச்சுட்டு எல்லா இடத்துக்கும் பம்ப் பண்ணுறேன். அப்போ எனக்கு இந்த இடத்துல உள்ள ஹார்ட்டும் லங்ஸும் இருக்கிறதுனால இந்த விழா எலும்பும் இருக்குது. அப்படியே மேலேருந்து ஓட்டை வந்து இந்த ஓட்டை நாசி வழியாக காற்றை உள்ளே எடுத்து இது கொண்டு போகணும். இப்போ இறைவன் சுவாசிப்பாரா?
அப்படின்ற ஒரு கேள்வி இருக்குது. இப்போ இறைவன் சுவாசிச்சா தானே அவருக்கு இதே உருவம் வரணும், சரிங்களா?
கண்டிப்பா.
அப்போ ஒருத்தர் என்ன சொல்கிறாருன்னா, ஒரு பெரிய கொசு கூட்டம் இருக்குது. அந்த கொசு கூட்டம்லாம் இறைவனை நோக்கி படையெடுத்து போகுது. அந்த இறைவன் எப்படி இருப்பாருன்னு கேட்டால் பெரிய கொசுவாக இருப்பார், இல்லைங்களா? அந்த கொசுவோட சிந்தனை. இப்போ நம்மளாம் என்ன செய்யறோம்னா, மனிதன் போலயே இறைவன் இருப்பான் அப்படின்ற ஒரு கண்ணோட்டத்தில் மனிதனை போல. அப்போ என்ன சொல்கிறார் vallalar? அப்படிலாம் இல்லை, இறைவன் ஒரு மனிதனே கிடையாது, எல்லா சக்தியாக இருக்கிறார். ஒருத்தவங்களுடைய பேட்டி பார்த்தேன் சும்மா, அவங்க என்ன சொல்கிறாங்க, சூரியனுக்கு இணையானவர் கடவுள்னு சொல்கிறாங்க. அப்போ இவ்வளோ பெரிய அண்டத்தில், பேரண்டத்தில் முனிக்கூண்டு அவ்வளோ டஸ்ட்டு, அது நம்ம சூரிய குடும்பமே டஸ்ட்டு, இந்த பால் வீதியே டஸ்ட்டு.
சூரியன்.
இதை கொண்டு போய் இறைவனோட ஒப்பிடுறப்ப அப்போ என்னன்னா நம்மளுடைய புத்தியை தான் வந்து குறை சொல்லணும். இப்போ vallalar என்ன சொல்கிறாருன்னா, இந்த இறைவன் என்ன தன்மையில் இருக்கிறாரு? உங்களுடைய சடங்குகள் இறைவன் இல்லை. அப்போ என்ன பியூராக இருக்குது? அப்போ எல்லாரும் கோயிலுக்கு போகிறப்ப இவர் கோயிலுக்கு போகாமல் இவர் ஒரு கோயிலை கட்டுறாரு. vadalur இல் போனீங்கன்னா ஞான சபை அப்படின்னு இருக்கும். அந்த ஞான சபைக்கு வந்து உத்தர ஞான சபைன்னு எழுதுறாரு. உத்தரம்னா வந்து வடக்கு, இல்லைன்னா உண்மைன்னு கூட சொல்லலாம்.
சரி.
அப்போ சிதம்பரம் அங்கே இருக்குது. சிதம்பரத்தில் போய் பார்க்குறப்ப சிதம்பரத்தினுடைய வடிவமாகவே இங்கே ஒரு கோயில் கட்டுறாரு, சரிங்களா? சிதம்பரம்ங்கிறது வந்து நம்மளுடைய தலை தான். அப்போ vadalur இல் போய் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தலை வந்து 8 ஓடுகளாக இருக்குது.
சரி.
vadalur இல் பார்த்தீங்கன்னா 8 ஓடுகள் இருக்கும். அதில் வந்து எந்தெந்த பக்கம் ஓட்டம் இருக்குது நம்மளுக்கு, எந்தெந்த பக்கம் வந்து நம்மளுடைய இது இருக்குது, நம்மளுடைய ஆன்மா எங்கேருந்து ஆடிக்கிட்டு இருக்குது, அந்த உயிர் ஆடுறதுனுடைய பேர் என்ன, நடராஜர். அப்போ அதுக்கு முன்னால் கூடிய சிற்சபை என்ன, பொற்சபை என்ன, உயிர் எங்கே இருக்குது நம்மளுக்குள்ள, இந்த உயிர் எப்படி இயங்குதுன்றதை விளக்கமாக சொல்கிறார். அப்போ அதுக்கப்புறம் பக்கத்தில் எழுவார் மேடைன்னு வைக்கிறார். எழுவார் மேடை அப்படின்னா இப்பயும் போய் பார்த்தீங்கன்னா vadalur இல் எழுவார் மேடை இருக்கும்.
சரி.
அது என்னன்னு யாருக்குமே தெரில.
தெரியல.
கொஞ்ச நாளைக்கு முன்னால் வரைக்கும் சரக்கு பாட்டெலாம் அடித்து ஊற்றிக்கிட்டு இருந்தானுங்க.
சரி.
அது நம்ம ஏன்னா மக்களுக்கு நம்ம தெரியாது இல்லைங்களா? இப்போ எழுவார் மேடை என்ன சொல்கிறாருன்னா, செத்தவர்கள் எல்லாம் எழுந்து வருவார்கள் ஒரு நாள்னு சொல்கிறார்.
ஓ!
அப்போ இவர் எப்போ எழுந்து வருவாங்கன்னு தெரியல. அப்போ அவர் கூட ஒரு 5540 சீடர்கள் இருந்தாங்களாம். அவர் வந்து ஏமசித்தி ஒன்று செஞ்சார். ஏமசித்திங்கிறது வந்து தங்கமாக மாற்றுறது. என்னத்தை தங்கமாக மாற்றுறதுன்னு தெரில. அப்போ தங்கமாக மாற்றுறதுக்கு நிறைய பேர் அவரோட சுற்றுனாங்க. இது மாதிரி நிறைய ஒரு மாதிரி சித்தர்கள் வேற மாதிரி பெருசாக பெருசாக செஞ்சார்.
ஓகே. சப்ஜெக்ட் பெருசா இருக்கு.
அவர் என்ன செய்கிறாருன்னா, இங்கே இருக்கக்கூடிய எல்லா சிஸ்டத்தையும் உடைக்கிறாரு. சைவ மதம் அப்படின்னு நினைக்கிறாங்க நிறைய பேர். என்ன சைவ மதத்தில் தான் பாடிக்கிறாரு, சிவனை பற்றி தான் பாடிக்கிறாரு அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆமா. சொல்லுவாங்க.
ஐந்தாம் திருமுறையில் போய் பார்த்தீங்கன்னா ராமநாத பதிகம், ராமநாத கீர்த்தனையும் இருக்கும். அப்போ ராமனை பற்றியும் பாடிக்கிறார். அப்போ அவர் எல்லாத்தையும் பற்றியும் பாடிக்கிறார். அவர் என்ன சொல்கிறாருன்னா, இது எல்லாத்துக்குள்ளேயே ஒரு கண்டென்ட் இருக்குங்கிறார். அப்போ இது ஒரு கண்டென்ட்டு, இது வந்து ஒரு தத்துவங்கள்.
சரி.
அந்த தத்துவங்களை விளக்குறதுக்காக அந்த கடவுளுடைய உருவங்களை வடிவமைச்சிருக்கிறாங்க. அதனுடைய உண்மையை புரிஞ்சுக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு இதை புரிஞ்சுக்கிறது முடியாதவங்களால. இப்போ உதாரணத்துக்குங்க, இப்போ நம்மளால் பார்க்க முடியுது, ஒரு சில சத்தங்களை நம்மளால் கேட்க முடியறதில்ல. ஏன் முடியறதில்ல? இப்போ வவ்வால்களுடைய சத்தங்கள் அதுக்கு கேட்கும், எனக்கு கேட்காது. ஏன் கேட்கலன்னா அதனுடைய ஆர்கன் வந்து வேறு, என்னுடைய ஆர்கன் வேறு. அப்போ இங்கே இருக்கக்கூடிய அந்த இறை ஆற்றலையோ இல்லைன்னா அந்த சிஸ்டத்தை உணர்வதற்கு நம்மளுக்கு ஆர்கன்கள் நிறைய தேவைப்படுது.
அந்த ஆர்கனை இப்போ நான் வந்து ஒரு வெயிட்டை தூக்கணும்னா என்ன செய்யணும் அப்படின்னா, தொடர்ந்து என்னுடைய ஒர்க் அவுட் பண்ணோன்னா மசில் டெவலப் ஆகும்.
ஆமா.
அப்போ அது எனக்கு தூக்குறதுக்கு சக்தி வரும். அப்போ நம்மளுக்குள்ளே ஏதோ ஒன்று இருக்குது, அதை டெவலப் பண்ணோம்னா ஏதோ ஒன்று பார்க்குறதுக்கு சக்தி வருது.
கரெக்ட்.
அது என்னன்னு தெரியாமல் தான் இத்தனை நாள் வந்து அவன் அவன் யோகம் தவம்னு சொல்லி முழிச்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எதுக்குமே விடையே தெரில.
தெரியல.
இப்போ நீங்கள் போய் எல்லாருடைய 18 சித்தர்களுடைய பாடல்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவன் என்ன சொல்கிறான்னா, ஏற்றமும் இறக்கவுங்கிறான், கால் வடக்கால் இடக்கால் இடங்களை பிங்கலைங்கிறான், காற்றை ஏற்று காற்றை இறக்கு, காலை ஏற்று காலை இறக்குங்கிறான். எந்த பக்கம் காற்று வாங்கணும், ஒரு பக்கம் வந்து போனோம்னா அப்படி இங்கே கேரளா பக்கம் போனோம்னா நிறைய வித்தியார்த்திகள் இருக்காங்க, வாசி செய்கிறாங்க. எதில் போனாலுமே கொஞ்ச நாளைக்கு போனோடனே நம்மளுக்கு ஞானிமே நம்மளாவே நினச்சிக்குவோம், ஒன்றும் ரிசல்ட் இருக்காது.
இல்ல.
அப்போ எல்லாருமே தேடி தேடி தோற்று போகிறான். அப்போ நம்மளுடைய சிந்தனைகளில் அறிவுகளில் தான் இறைவன் இருக்காரோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கமாக வந்து ஓசோ ஜேகேன்னு சொல்லி ஒரு பக்கமாக நம்ம பயணிக்கிறோம்.
ஓகே.
அப்போ என்னென்னா, நம்ம வந்து ஒரு பக்கம் உடலையும் இன்னொரு பக்கம் மனதையும், மனதுங்கிறத விட அறிவு தான். அப்போ ஓசோ என்ன சொல்கிறாருன்னா, ஆன்மா வந்து உன்னுடையது, உயிர் இயற்கையுடையது, மனம் சமூகத்தினுடையதுங்கிறார். ஓகேங்களா? அப்போ இதெல்லாம் சேர்ந்துக்கிட்டு நானும் நினச்சிக்கிட்டு இருக்கோம் இல்லைங்களா? அப்போ இது எதுவுமே இல்லை அப்படின்றப்ப அப்போ அறிவுபூர்வமாகவும் சிந்திக்கிறோம். இப்போ இறைவன் இதில் என்னவா இருக்கிறாரு அப்படின்னா, இது வரைக்கும் இறைவனை யாரும் பார்க்கவே இல்லை.
பார்த்ததில்ல.
நம்ம வந்து பெருமையாக பேசலாம், ஆனால் இறைவனை யாரும் பார்த்ததில்லை. ஆனால் பார்த்ததா ஒரு சிலர் சொல்கிறாங்க, அதுக்கு எவிடன்ஸுன்னு சொல்கிறாங்க. அதில் ஒருத்தர் vallalar.
ஓ!
ஓகேங்களா? அப்போ என்ன சொல்கிறார், பார்த்தேன்னு சொல்கிறார்.
உண்மதானா?
அவர் என்ன சொல்கிறாருன்னா, ருத்னன், விஷ்ணு, இவங்க இவர் நம்ம பிரம்மா, இவங்கெல்லாம் வந்து வாயிலில் நின்றார்கள், நான் உள்ளே சென்றேன்னு சொல்கிறார்.
ஓ!
அப்போ என்ன இங்கே எவிடன்ஸ் இருக்குது அப்படின்னா, நீங்கள் நினைக்கக்கூடிய பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க வந்து கடவுள் இல்லைன்றதை உறுதிப்படுத்துறாரு.
ம், ம்.
ஓகேங்களா? அப்போ இவங்கெல்லாம் வந்து வாயில் நின்ற, அப்போ என்ன எழுதுனா புக்கிலே எழுதுறாரு, இவங்கெல்லாம் வந்து ஒரு கல்பத்தை உன்று கொண்டு இந்த கலியுகத்தை ஆண்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த கலியுக புருஷனுடைய காலங்கள் முடிந்த பிறகு இறைவன் தோன்றுவார் அப்படின்னு சொல்கிறாரு.
ம்.
அப்போ இன்னொருத்தங்க என்ன செய்கிறாங்கன்னா, அப்போ சாலை வழியாக இறைவன் வர்றோன்னா மெய்ச்ச வெளி சாலை தான் அவர் சொன்ன இறைவன், இன்னொருத்தவங்க அந்த பக்கமாக இழுத்துட்டு போகிறாங்க. அப்போ என்னென்னா இதில் ஒரு பெரிய கான்ட்ரவர்சியும் இருக்குது. ஏன்னா அவர் வந்து சொன்ன விஷயங்கள் பல விஷயங்கள் நம்மளுக்கு இன்னுமே கொஞ்சம் ரீச் ஆகலை. ஏன் ரீச் ஆகலை அப்படின்னா, அவர் இதெல்லாம் புரியுறதுக்கே உனக்கு வந்து மூன்றாம் கண் திறக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆச்சாரியரை பார்த்து மூன்றாம் கண்ணை திறந்து கொள்ளுங்கிறார்.
ம், ம், ம்.
எவன்கிட்ட போய் பார்த்து தெரிஞ்சுக்க யாருமே இல்லை.
ஆமா.
அப்போ அவர் சொல்கிறதையாச்சும் நம்ம ஃபாலோ பண்ண வேண்டியது. அதுக்கான என்ன செய்கிறாங்கன்னா, வள்ளலாரையே நிறைய பேர் குருவாக ஏற்றுக்கிறாங்க.
ஏத்துக்கிறாங்க.
ஏற்றுக்கிட்டு நீ எனக்கு எதாவது செஞ்சு கொடு அப்படின்றது மாதிரி சொல்கிறாங்களே தவிர, அப்போ vallalar என்ன சொல்கிறாருன்னா, இதை வந்து நம்மளால் இந்த ஆர்கன்களை டெவலப் பண்ணி இறைவனை நோக்கி நகர்றதுக்கு, இல்லைன்னா இறைவனை சிந்திக்கிறதுக்கு நம்மளுக்கு அறிவோ அல்லது மனமோ அல்லது புத்தியோ சித்தமோ எதுவுமே நம்மளுக்கு பண்படாது.
சரி. ம். சரி.
அப்போ இதை எப்படி தான் அடையிறது அப்படின்னா, நம்ம உடம்புல அதுக்கு சக்தி கிடையாது.
ம்ஹ்ம்.
இல்லை இதை அறிவாக யோசிச்சு, சரிங்களா? இப்போ அறிவாக யோசிச்சு நான் வந்து ஒரு பெரிய ராக்கெட் இன்ஜினியரிங் பண்ணி யோசிச்சா கூட எத்தனை பேத்துக்கு அறிவு இருக்குது? ஒரே காலேஜில் படித்த எல்லாருமே அறிவாளி ஆகிறதில்ல. ஒரே ஒரு அப்துல் கலாம் தானே கிடைச்சார் நம்மளுக்கு. அப்போ அறிவாகவும் யோசிக்கிறதுக்கு வழி இல்லை. அப்போ அறிவாகவும் என்னால் யோசிக்க முடியாது, உடலாலும் யோசிக்க முடியாது. இதுக்கு ஏதாவது ஷார்ட்கட் இருக்காங்கிறப்ப தான் அவர் என்ன சொன்னார்னா, இது வந்து ஆன்ம நெகிழ்ச்சி தான் வந்து பக்திங்கிறார்.
ம். சரி.
அப்போ இப்போ ஒரு உதாரணத்துக்கு ஒரு வீடியோ பார்க்குறோம், இல்லைன்னா ஒரு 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 மேடை பேச்சு கேட்குறோம், நல்லா இருக்குன்னு தோணும்.
ம். சரி.
பக்கத்தில் இருக்கிறவன்ட்ட சூப்பராக பேசுகிறாங்கன்னு சொல்ல தோணும். இது வந்து நம்மளுடைய மனசை வந்து டச் பண்ண வச்சு அந்த சப்ஜெக்ட்னு அர்த்தம்.
ஆமா.
சில நேரத்தில் வந்து கைதட்டலான்னு தோணும், அதை பற்றி இன்னும் ஒரு 2 பேருக்கு ஷேர் பண்ணலான்னு தோணும். அது இன்னுமே கொஞ்சம் நம்மளுடைய அறிவை டச் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம். சில வீடியோ பார்க்குறப்ப கண்ணீர் வரும், இது வந்து நம்மளுடைய ஆன்மாவை டச் பண்ணிடுச்சுன்னு அர்த்தம்.
சரி.
அப்போ இது வந்து ஆன்ம நெகிழ்ச்சின்னு சொல்கிறாங்க. இந்த ஆன்ம நெகிழ்ச்சி தான் வந்து இறைவனை நம்மளுக்கு உணர்த்துது அப்படிங்கிறாங்க. அப்போ உங்களுக்குள்ள ஒரு நெகிழ்ச்சி ஏற்படணும், உங்களுடைய ஆன்மா நெகிழணும் அப்படிங்கிறார். அப்போ ஆன்மா நெகிழுறது அப்படிங்கிறப்ப அது எதில் தான் நெகிழுதுன்னு பார்க்குறம்போது வேறவங்களுக்கு செய்யக்கூடிய உதவி தான் வந்து உன்னுடைய ஆன்மாவை நெகிழ்ச்சுது. அப்போ நீ என்ன செய்கிறேன்னா எல்லா விதத்தையும் விட்டுரு, கோயிலுக்கு போகிறதெல்லாம் நிறுத்திடு, எங்கேயுமே போகாத, நீ பாட்டுக்கு உன் வேலையை பார்த்துக்கிட்டு உன்னால் இந்த உயிர்களுக்கு ஏதாச்சும் உதவி செய்ய முடியுமா அப்படிங்கிறத யோசிக்கிறார். சரிங்களா? அப்போ அதுதான் ஜீவகாருண்யத்தினுடைய துவக்கமாக இருக்குது. அப்போ ஒரு ஜீவகாருண்யம் தான் சொல்லிக்கிறாரா அப்படின்னா பரோபகாரமும் சொல்லிக்கிறார். பரோபகாரம் அப்படிங்கிறது வந்து எல்லாருக்கும் ஒரு சத்து விசாரமும் சொல்லிக்கிறார். அறிவால் சிந்திங்க. இப்போ அறிவுங்கிறது என்னன்னா அக்னி தான். இப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னா ஒரு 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 நாசர் படம் இருக்கும், வர்ணங்களை பற்றி ஒரு பாட்டு இருக்குது, ஓகேங்களா?
ஆமா.
அதில் வந்து நம்மளுடைய உணர்வுகளை வர்ணமாக பாடுவாங்க.
அந்த அவதாரம் படம்
அப்போ உணர்வுகளை வர்ணமாக பாடுவாங்க. vallalar என்ன செய்கிறாருன்னா, நம்மளுக்குள்ளே ஏற்படக்கூடிய அக்னியினுடைய கூட்டம் குறைச்சல் தான் வந்து நம்மளுடைய அறிவாக செயல்படுது. அப்போ நம்மளுக்குள்ள ஒரு அக்னி எழுது, அந்த அக்னியை வந்து அதிகப்படுத்த அதிகப்படுத்த மூண்டெழும் அக்னி வந்து உங்களுக்கு அறிவாக மாறி ஆன்ம அறிவாக மாறுது. அந்த ஆன்ம அறிவு தான் உங்களுக்கு விளக்கங்களை கொடுக்குதுங்கிறார். அப்போ நம்ம வந்து இப்போ யோசிக்கிறோம். இப்போ நீங்கள் ஒன்று யோசிக்கிறீங்க, நான் ஒன்று யோசிக்கிறேன். நம்ம ரெண்டு பேரும் ஒரே இடத்துல வளர்ந்துருந்தாலும் கூட உங்களுக்கு வேறு மாதிரி ஒரு அறிவு வேலை செய்யுதுன்னா அது என்ன அப்படின்னா, நம்மளுக்குள்ள ஏதோ ஒரு ஏதோ கெமிக்கல் ரியாக்ஷன் வேறு மாதிரி இருக்குது.
வேற மாதிரி.
இந்த கெமிக்கல் ரியாக்ஷன் வேறு மாதிரி வரணும்னா அன்புனால மட்டும்தான் வருது.
சரி.
அப்போ ஒருத்தர் மேலே அன்பு செலுத்த செலுத்த உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காகவே அறிவு வளருதுன்றதை கண்டுபிடிக்கிறார் vallalar.
ஓ.
அப்போ அன்பு செலுத்தும் பொழுது என்னென்ன அன்பு இருக்குது, இப்போ உங்களுக்கு நான் என்ன அன்பு செலுத்த முடியும் அப்படின்றதையும் லிஸ்ட் அவுட் பண்ணுறாரு.
ஓ.
அப்போ ஒரு உயிர் 7 விதமாக அவத்தைகளை அடைகிறது.
ம்.
ஓகேங்களா? இச்சை, காமம், எளிமை, மோகம், பசி, பிணி, அப்புறமா கொலை, இது மாதிரி 7 வித அவஸ்தைகளை இந்த உயிர் அடைகிறது.
ம். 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 அடைகிறது.
இவர் சொல்கிறது வந்து மனிதன் மட்டும் இல்லை, எறும்புக்கும் அதே அவஸ்தை தான், யானைக்கும் அதே அவஸ்தை தான். அப்போ உயிர் அவஸ்தைகள்னு ஜீவ அவஸ்தைகள்னு எழுதுறாரு.
எல்லா ஜீவராசிகளும்.
அப்போ ஜீவ அவஸ்தைகளில் உங்களால் முடிஞ்ச என்ன அவஸ்தையை கட்டுப்படுத்த முடியும் இல்லை நிறுத்த முடியுன்றதை யோசிங்கிறார்.
ம்.
இப்போ நம்ம வேறு ஞானி மாதிரியோ வேறு சித்தர்கள் மாதிரியோ போய் ஏதாச்சும் பாட்டு பாடு, தவம் பண்ணு, தியானம் பண்ணு, மூச்சை உள்ள அப்படிலாம் எதுவுமே சொல்ல பண்ணவே பண்ணாதேங்கிறார்.
ம்.
தியானம் பண்ணாத அது வந்து உன்னை மூடமாக்கிருங்கிறார்.
ஓ.
ஓகேங்களா? ஏன்னா நான் அடிக்கடி சொல்கிறது, இப்போ நம்மளுடைய பேசிக்காக இந்த ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தெரியும், இது வந்து ஒரு 4 ஸ்டெப்பாக இருக்குது.
ம். ம்.
சரியை, கிரியை, யோகம், ஞானம்.
ம்.
இந்த 4 ஸ்டெப்பு தான் வந்து இதில் இருக்குது.
சரி.
இதில் வந்து சரியை அப்படிங்கிறதும் கிரியை அப்படிங்கிறதும், சரியை அப்படிங்கிறது நான் தேவையில்லாத விஷயங்களை நிறுத்துறது. என்ன நிறுத்துறது?
ம்.
நான் வந்து ஒருத்தவங்கள்ட்ட ஒருத்தவங்களை பற்றி குசலம் விசாரிக்கிறேன், ஒருத்தவங்களை பற்றி பேசிகிட்டு இருக்கேன், என்னோடய புத்தி சரியில்லாமே இருக்குது, இன்னும் கொஞ்சம் நல்லவனாக மாறணும் அப்படின்ற சிந்தனை, இதெல்லாம் சரி பண்ணுறது.
ம். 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 புரியுது.
அதுக்கப்புறம் சில ஆன்மீகத்துக்குன்னு சில கடமைகள் இருக்குது. அந்த கடமைகளை சரியாக செய்கிறதுக்கு என்ன டெவலப் பண்ணுறது.
சரி.
உடனே ஆன்மீகம்னே நீங்கள் போய் பூச்சை போடுறதெல்லாம் நினைக்காதீங்க. ஏதோ ஒரு ப்ராசஸ், நான் வந்து ஒரு நல்லது நினைக்கணும், நல்லது செய்யணும், இந்த என்னோடய சிந்தனையை தான், அறிவை தான் நான் மேம்படுத்துகிறேன். அப்போ இது ஒரு ப்ராசஸ். அடுத்து வந்து யோகம் அப்படிங்கிறாங்க. யோகம் என்னென்னா, நான் வந்து இந்த உடலை பாதுகாக்கணும், உடல் வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனேன்னு சொல்கிறாங்களா. அப்போ இந்த உடல் பாதுகாக்கணும். ஏன் உடலை பாதுகாக்கணும்னா, அந்த உயிர் வந்து அதை நம்பி தான் இருக்குது. ஒருவேளை நான் வந்து கண்டதெல்லாம் ஊற்றி குடிச்சிட்டு எல்லாம் செஞ்சேன்னா நான் வந்து கொஞ்ச நாள் செத்து போயிடுவேன். அப்போ இந்த உயிரை வச்சு நான் செய்ய வேண்டிய என்ன, நம்ம எதுக்கு உயிரை வாழ்கிறோம் அப்படின்ற கேள்வி இருக்குது. நான் வந்து பிறக்கிறேன், பிறந்துட்டு எதுவுமே பர்பஸ் இல்லாமல் எவனாச்சும் ஒருத்தனை பெற்று போடுறேன், அவனும் வளர்றான். நான் இந்த பர்பஸ் இல்லாமல் நான் வந்து ஏதோ பெருசாக நான் விஞ்ஞானி மாதிரி நான் வந்து நிறைய சம்பாரிச்சிட்டேன், அதை கட்டினேன் இதை கட்டினேன்னு சொல்லி நானும் செத்து போயிடுறேன். அப்போ எதுக்கு பிறந்தோம், எதுக்கு சாகுறோம்?
சாவரம்.
அப்போ நான் வந்து வீடு கட்டுறதுக்காக இந்த இயற்கை என்னை பிறக்க வச்சுச்சு இல்லைங்களா? நான் ஒரு கார் வாங்கி ஓட்டி அதை கண்டம் பண்ணுறதுக்கு பெட்ரோலை செலவு பண்ணுறதுக்குமா நான் பிறந்தேன்? அப்போ ஏதோ ஒரு பர்பஸ் இந்த இயற்கைக்கு இருக்குன்றப்ப, அப்போ இந்த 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 காரணங்களெல்லாம் கண்டுபிடிச்சி முடிக்கிறதுக்கு நம்மளுக்கு வயசாயிரும்.
கண்டிப்பா.
அது வரைக்கும் உடம்பை பாதுகாத்துக்கணும்னா யோகங்கள்.
யோகங்கள்.
யோகங்கள் அது மட்டும் இல்லாமல் மனதை நிடப்படுத்துறதுக்கு, அறிவை பலப்படுத்துறதுக்கு. அந்த யோகத்தில் அட்டாங்க யோகம், யோகத்தை ஏழாக பிரிக்கிறாங்க.
சரி.
அந்த ஏழுல வந்து யமம், நியமம், தாரணை, பிராத்தியாகாரம், பிராணாயாமம், தாரணைக்கு அடுத்து தியானம், அதுக்கப்புறமா வந்து சமாதின்னு சொல்கிறாங்க. அப்போ இந்த 8 நிலைகளில் தியானம்ங்கிறது ஒரு நிலை.
சரி.
அப்போ யோகத்தில் தியானங்கிறது ஒரு நிலை தான்.
நிலை
நம்மளால் என்ன நினைக்கிறாங்கன்னா தியானத்தில் கடவுள் தெரிவார்னு நினைக்கிறாங்க, அதெல்லாம் தெரிய மாட்டார்.
தியானம்.
இது ஒரு ஸ்டேஜ், ஓகேங்களா? இது முடிச்சதுக்கப்புறம் ஞான மார்க்கத்துக்குள்ளே போகிறோம்.
ஓகே.
அங்கே ஞான மார்க்கத்தில் போய் தான் புத்தி தெளியும், அதுக்கப்புறமா தான் இறைவன் நிலை உணர முடியுங்கிறாங்க. அப்போ தியானம்லாம் செய்யாதேங்கிறார்.
ம் ம்
அப்போ நித்திய நித்திய தியானத்தில் இருங்கிறார். எப்பயுமே இறைவனை நினச்சிட்டே இரு.
நினைச்சிட்டே இருக்கணும்.
சிவசிந்தனைன்னு சொல்கிறார். சிவன்னா வந்து நீங்கள் சொல்கிறது சிவன் உட்காந்துருக்காரு அவர் இல்லை. சிவம் அப்படிங்கிறது உண்மை அறிவுன்னு சொல்கிறார், இயற்கை உண்மை அறிவு. அப்போ அந்த சிந்தனைக்கு வாங்க. அப்போ அந்த சிந்தனையை கொண்டு வர்றதுக்கு நம்மளுக்கு டைம் ஆகும். அப்படிங்கிறப்ப இந்த உடம்பை பாதுகாக்கிறது. இப்போ இந்த உடம்பை பாதுகாக்கிறது தான் எல்லாருமே போராடுறாங்க, சரிங்களா?
கண்டிப்பா.
எல்லாருமே, நான் மட்டும் இல்லைங்க, நீங்களும் தான்.
ஆமா.
எல்லாருமே ஒரு நாய் முதற்கொண்டு ஒரு பன்னி வரைக்கும், ஒரு காக்காவிலேருந்து என்ன எதுக்காக போராடுது அப்படின்னா இந்த உயிரை விடாமல் இருக்கிறதுக்கு போராடுது. அதுக்கு தான் சாப்பிட்றோம், அதுக்கு தான் எல்லா வேலையும் செய்கிறோம்.
கண்டிப்பா.
இதுக்குள்ளே ஹாப்பினஸ் நம்ம ஏற்படுத்திக்கிறோம், ஓகேங்களா? அது ஆர்கனை ஹாப்பி பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். அந்த ஆர்கனை ஹாப்பி பண்ணல அப்படின்னா நம்மளால் நம்ம சாப்பிட மாட்டோம்.
கண்டிப்பா.
அதுக்காக இயற்கை நம்மளுடைய லைஃப்பை ரன் பண்ணுறதுக்காக நம்மளுக்குள்ளே ஏதோ ஒரு தேவைகளை வச்சுருக்கு. அப்போ இந்த எல்லா உயிர்களும் 7 வித அவத்தைகள் அடைகிறது.
சரி.
ஒரு உயிருக்கு வந்து இச்சை வந்துடுது, ஓகேங்களா?
ம் ம்.
அந்த இச்சை வந்து ஒருவேளை அந்த அந்த உயிருக்கு அந்த இச்சை சரியாகாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அது என்ன ஆகும் அப்படின்னா ஒன்றுமே ஆகாது.
சரி.
ஆனால் அதுவும் வந்து மரணத்துக்கு காரணம்னு சொல்கிறார் vallalar.
ம் ம்.
ஒரு மோகமோ காமமோ இச்சையோ வருது, அதுவுமே வந்து வேகமாக மரணத்துக்கு கொண்டு போய் விடும். ஆனால் அவன் வந்து எத்தனை வருஷம் இருந்தாலும் அவன் வேகமாக சாக மாட்டான், டிலே ஆகும். ஒருத்தனுக்கு வந்து ஒரு வறுமை வருது, அப்பையும் அவன் சாக மாட்டான்.
ம் ம்.
ஒருத்தனுக்கு நோய் வருது, அப்பையும் அவன் சாகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும்.
ம் ம்.
ஒருத்தன் எதனால உடனே செத்து போகிறான்னா கொலையால் செத்து போகிறான்.
புரியுது.
அடுத்து வந்து பசியால் செத்து போகிறாங்க.
ம்
அப்போ முதல்ல கொலையையும் பசியையும் நிறுத்தி பழகு, அடுத்தவங்களுக்கு நிறுத்த உதவு.
ம்.
அப்போ கொலையை எப்படி நிறுத்தலாம்னா, நீ ஃபஸ்ட்டு கொலை பண்ணுறதை நிறுத்து, திங்கிறதுக்காக.
சரிங்களா? அதுக்கடுத்து எவனாச்சும் ஒருத்தன் சாப்பிடாம இருப்பான்ல, அவனுக்கு சாப்பாடு போடு. இதை தவிர உனக்கு எந்த வழிபாடுமே இந்த இயற்கை நிச்சயிக்கப்படலை.